ஜே கிருஷ்ணமூர்த்தி குறிப்பிட்டது போல் என்னுடைய பேச்சு உங்களில் எந்த மாற்றத்தை ஏற்படுத்தவில்லை, ஏன்? உங்களுடைய ஞான தெளிவு பேச்சு உண்மையான மாற்றத்தை ஏற்படுத்தும் என எண்ணுகிறீர்களா? ஏனெனில் உங்களின் பேச்சை கேட்கும்போது ஒரு தெளிவு புரிதல் ஏற்படுகிறது. ஆனால் அந்த தெளிவு மறைந்து விடுகிறது, பழைய வாழ்க்கை முறைக்கு மாறிவிடுகிறது. இதை எப்படி மாற்றுவது? அதாவது இதில் வந்து என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை விட அந்த லிபரேஷன் தான் முக்கியமானது. அந்த லிபரேஷன் வந்து ஒரு தடவை ஏற்பட்டால் ஏற்பட்டது தான். அது வந்து பழையபடி நீங்கள் ரிட்டர்ன் வர முடியாது, நோ ரிட்டர்ன் பேக், அவ்வளோதான். ஒரு மாற்றம் ஏற்பட்டால் ஏற்பட்டது தான். பழையபடி நீங்கள் இப்போ நீங்கள் உதாரணமாக நீங்கள் வந்து நீச்சல் கற்றுக்கிட்டுறீங்க. நீச்சல் கற்றுக்கிட்ட பிறகு அது உங்களோட சேர்ந்துக்கிடும். அது அதை நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் நீச்சல்லாம் எனக்கு அதுக்கப்புறம் நான் மறக்கிறதுக்கெல்லாம் முடியாது உங்களால். அதே மாதிரி இந்த லிபரேஷனை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி லிபரேஷனுக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னால், அந்த லிபரேஷன் ஃபங்க்ஷனாக ஆரம்பிச்சிட்டுன்னு சொல்லி சொன்னால் அது உங்களை விட்டு போகாது. இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, சிலது வந்து ஒரு ஐடியாலஜிக்கலாக அதை நீங்கள் எடுத்து இது பண்ணி நீங்களே வந்து அதை வந்து இல்லைன்னு சொல்லி மறுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால், வெளி அது கூட வெளிப்படையாக தான் நீங்கள் வந்து ஒரு அறிவுபூர்வமாக தான் மறுத்துக்கிட முடியும் ஒழிய, அது உங்கள் உணர்வு லெவலில் அது இருந்துகிட்டு தான் இருக்கும். அந்த அண்டர் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து உங்களை விட்டு போகாது.